தமிழ் BTC மற்றும் நம்ம கிரிப்டோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வேக்கப் ஆகி ஏந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிப்டோ மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு மிகப்பெரிய ப்ரைஸ் ட்ராப், இது வரைக்கும் இல்லாத அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த liquidation வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. ஸோ டோட்டலாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 19 பில்லியனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் காணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. ஸோ இதுக்கு பின்புல காரணமாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அதில் மெயினாக வந்து சொல்கிறது, இப்போ ட்ரம்ப் வந்து 100% வந்து டேரிஃப் வந்து சைனாவுக்கு ட்ராப் பண்ணுது அப்படிங்கிறது வந்து சொல்லி சொல்கிறாங்க. பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைனாவில் வந்து பிட்காயினை வந்து டேரெக்டாக பை பண்ண முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் அந்த கவர்மெண்ட் வந்து வச்சுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து 19 பில்லியன் வந்து liquidation நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பம்ப் அண்ட் டம்ப் மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. ஸோ இது வந்து மேனிப்புலேஷன் தான். ஓகேவா? ஸோ பியூராக வந்து தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் நான் சொன்னது தான், அக்டோபர் எல்லாமே வந்து அக்டோபராக இருந்திருக்கு. மேபி இந்த வருஷம் வந்து அது மாறுவதற்கான சாத்தியக்கூறாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதற்கான ஒரு படியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஷ் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பிட்காயின் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு $22,000 $20,000க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டம்ப் ஆகி இப்போ வந்து ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1.22லேருந்து 1.2 வரைக்கும் வந்திருக்கு. 2500, அதாவது கிட்டத்தட்ட $20,000 வந்து ட்ராப் அவுட் ஆகிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா $10,000 வந்து இன்ஸ்டண்ட்டாகவே இதாகிடுச்சு. இருந்தாலும் அந்த கிராஷுங்கிறது வந்து 12% கிராஷ். ஏன்னா கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அப் டு 90% கிராஷ் வரைக்குமே நம்ம பார்த்துருக்கோம், ஈவன் அது பியர் மார்க்கெட். பட் இது வந்து புல்லிஷ் மார்க்கெட், புல்லிஷான டைம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது நடந்திருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி வந்து லாஸ்ட்டு வீடியோஸ்க்கு பிஃபோரில் வந்து நான் சொல்லியிருப்பேன், 89,000 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு ஒரு படியாக வந்து இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து இங்கே மார்க்கெட்டில் ஸ்பாட்டில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஓகே, நோ இஷ்யூஸ். நீங்கள் ஃப்யூச்சரில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எத்தனை எக்ஸில் நீங்கள் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா liquidation ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ BTCக்கு தான் இந்த நிலமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து நிறைய காயின்ஸுக்கு வந்து இந்த நிலமை தான். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து BNB வந்து $1,300 மேலே ட்ரேட் ஆனிச்சு, அதுவுமே $850 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ETH பொறுத்த வரைக்கும் $4,300 ட்ரேட் ஆனது. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து $3,400, $900 வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ட்ராப் அவுட் ஆகிட்டு இப்போ வந்து 3,800ங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஓகேவா? ஸோ கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நார்மலான விஷயந்தான். பட் என்னென்னா கோவிட் டயத்தில் நடந்த கிராஷு அதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி பர்டிகுலராக வந்து இந்த 19 பில்லியன் வந்து liquidation ஆகுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். ஆனால் வந்து ஏன் வந்து இன்றைக்கி ஆகுது அப்படிங்கிறத தாண்டி இந்த 19 பில்லியனுக்கான மார்க்கெட் கேப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 4 ட்ரில்லியனை வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கு கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு இது இருக்குது. ஸோ பியூர்லி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்டு காயின்ஸ் எல்லாமே வந்து பெரிய லெவலில் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எந்த காயினும் வந்து தப்பலை இதுக்கு, அதுதான் மெயின். மேபி யாராவது வந்து ஃப்யூச்சர் ஆர்டர்ஸ் வந்து வேல்யூ கம்மியாக வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஹிட் அடிச்சிருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி. ஸோ அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, பட் அது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அடா காயின் எடுத்துக்கங்க, ஆல்மோஸ்ட் வந்து லோ ரேஞ்ச் வந்து 27 சென்ட்டு. யாரோ ஒருத்தவர் நேற்று வந்து 82 சென்ட்டில் வந்து ஹை ப்ரைஸ் போயிருக்கு, இல்லை எனக்கு பாதி 50% ட்ராப்பில் வாங்குற மாதிரி கிடச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து ஒரு பை ஆர்டரை வந்து ஒரு $41.41 போட்டிருந்தாப்ப அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ வந்து $0.64. ஸோ அதனால் வந்து நீங்கள் காயின் வாங்கணும்னு கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா USDT கையில் வச்சுக்கிங்க. இருக்கக்கூடிய வேல்யூக்கு வந்து மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 50 to 90% கிராஷுங்கிறது வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இது எங்கே நடக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து மேஜராக வந்து ஆல்ட்டு காயின்ஸில் BTCயில் வந்து அந்த அளவுக்கு உண்மையில நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அதனால் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இது பண்ணும். அது இன்னும் இன்றைக்கி வந்து SUI காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நேற்று வந்து $3.4. ஓகேவா? ஸோ அந்த லோ வந்ததில் கிட்டத்தட்ட 57 சென்ட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மடங்கு குறைஞ்சிருக்கு, ஒரு 4 மடங்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் 2.72க்கு போயிடுச்சு. இப்போ ஒருவேளை யாராவது ஒருத்தவங்க அதை $1 வாங்கணும்னு ஆர்டர் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா மேபி அது ஹிட் அடித்து இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா 170% வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய ஆட்கள் எந்த காயினுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த காயினை எவ்வளோ ட்ராப் அவுட்டில் எவ்வளோ வேல்யூவில் நம்ம கம்மியாக வாங்க முடியுங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இருக்கக்கூடிய ரேட்லேருந்து ஒரு 50% அந்த ரேட்டை போட்டு நீங்கள் பை ஆர்டர் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போ ஹிட் ஆனாலும் அந்த ஆர்டர் வந்து ஹிட் ஆகிடும். ஸோ அதுதான் வந்து மேஜராக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ எவ்வளோ குவான்டிட்டி ஹிட் ஆகுதுங்கிறத வந்து இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா குவான்டிட்டி வந்து மேபி வந்து நீங்கள் 1000 காயின் 10,000 காயினுக்கு நீங்கள் ஆர்டர் போட்டிருந்துருக்கலாம், அந்த இடத்துல 1000 காயின் தான் வந்து ஃபில் ஆகிருக்கலாம். ஸோ அது மாதிரிலாம் இருக்கும், இல்லைன்னா கிடையாது. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேவா? ஸோ அதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ அதனால் இந்த கிராஷுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயமா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பழகி போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால் அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபர்தராக இன்னும் வந்து டீட்டெயிலாக வந்து நிறைய வீடியோக்களில் பேசுவோம். ஸோ இடைப்பட்ட நேரங்களில் என்னால் வந்து பெரிதாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இது பண்ண முடியல. ஸோ அது சொந்த சில பிரச்சனைகள் இருக்கிறனால அது கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது. ஸோ அதனால் என்னால் இது பண்ண முடியல. ஈவன் வந்து இந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணணும், ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த மார்க்கெட்டோட அப்டேட்டை தெரிஞ்சிக்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். Anyway, thank you for வாட்சிங் Namma Crypto and Tamil BTC.